ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அன்புக்கும் பாசத்துக்கும் ரொம்ப ரொம்ப அடிபணிஞ்சிருவாங்க. இவங்க ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் லக்னத்திலேயே சேர்றாங்க. அதனால் புதிய தொழில்கள், புதிய வாய்ப்புகள் இதனால் கிடைச்சதுன்னா வெளியூரோ வெளிநாடோ வெளிமாநிலமோ போயிடுறது நல்லது. இரவு பயணத்தை மட்டுமல்ல, பகலில் கூட பயணம் மிக கவனமாக இருக்கணும். நான் அவனை நம்பி ஸ்கூட்டரில் போனேன், காரில் போனேன், ரேஷ் டிரைவிங் பண்ணுறேன், தயவு செஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி குளிச்சுட்டு வரேன், கீசர் நானே ஆஃப் பண்ணுறேங்க அப்படிங்கிறது வேண்டாம். நேற்று வரை நல்லா இருந்தது. நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் பயணத்தில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மிக கவனமாக இருங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப கவனமாக இருக்கணும் சார். குரு பார்வை இருக்கு, இருந்தாலும் அந்த சனி செவ்வாய் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டிங்கனாலும் எனக்கு இளையராஜாவை பிடிக்கும், உனக்கு ஏஆர் ரஹ்மானை பிடிக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன அல்ப விஷயங்கள் வந்து பிரச்சனையை கொடுத்துரும். ஆகவே மெச்சூரிட்டியாக கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.